Black Sheep's இசையும் தமிழும், கவியரசு கண்ணதாசனின் காலத்தை வென்ற பாடல்களை பற்றிய ஓர் இசை உரையாடல். For tickets, book my show dot com. For discount on tickets, black sheep India dot com. For bulk bookings, WhatsApp to seven eight two four eight eight seven double zero eight.
Black Sheep Value O T T இப்போது புத்தம் புது பொலிவுடன் நீங்கள் கேட்ட மாற்றங்களுடன்.
Black Sheep Value.
O T T Tamil பசங்க கொடுக்கும் guarantee.
Black Sheep's Ninaivo Oru Paravai.
Presented by Dhanvantralaya Ayurveda Speciality Hospital.
Sivaji M G R போட்டியும் கடுமையா இருக்கும் சார் கல்லூரிகள். எப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு ரெண்டு பேர் இருந்துட்டே இருந்திருக்காங்க. அப்படி எம்ஜிஆர் சிவாஜி எம்ஜிஆர் போட்டியில் மறக்க முடியாத சம்பவங்கள் உங்க நண்பர்களுக்கு நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் ஏதாவது?
ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஃபெஸ்டிவலும் ரெண்டு பேர் படங்கள் வரும்போது போட்டிங்க இருக்கும்.
படம்.
எனக்கு எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது. என்னென்னா, எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தில் ரொம்ப ஈடுபாடோட கீழே வந்து ரொம்ப வந்து அஃப்கோர்ஸ் இதுக்கெல்லாம் மூல காரணம் வந்து ஆர்எம்பி சார் தான்.
ஆ.
எம்ஜிஆர் ரசிகர் மன்றமாக டெவலப் பண்ணி மெயின்டைன் பண்ணது. கல்யாண சுந்தரம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் அவர் வந்து பயங்கர வெறியர், எம்ஜி எம்ஜிஆர் வெறியர்.
ஓகே. ஓகே.
அவர் வந்து என்னன்னா, இந்த நைட்டு வந்து இந்த போய் ஸ்டார் கட்டுறது, இந்த பேனர் ஏற்றுறது, அது அந்த இது.
சரி.
அதே மாதிரி சிவாஜி அவங்க இதுலேயும் எனக்கு நிறைய தேரும் பேர் இப்போ எனக்கு ஞாபகம் இல்லை.
சரி.
பட் அவங்களும் வந்து அந்த டைமில் வந்து கூட போட்டி போட்டுக்கிட்டு அவங்களும் செய்வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து அந்த ரெண்டு குரூப்புக்குமே எல்லா ஊர்லேயும் சண்டை வரும், கத்தி குத்தெல்லாம் கூட நடக்கும்.
ஆ. சரி.
அந்த அளவுக்கு ஒரு காம்படிஷன் இருந்தது ரிலீஸ் டைமில்.
ரிலீஸ்.
ஆமாம், எனக்கு பேர் ஞாபகம் வரல. பட் ஆனால் வந்து அந்த அளவுக்கு காம்படிஷன் இருக்கும், எக்ஸைட்டிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு ரிலீஸ் அன்னைக்கு போகும்போது.
சத்யா மூவிஸ்க்கு நீங்க வந்ததுக்கப்புறம் ப்ரொடக்ஷனுக்குள்ள போன முதல் திரைப்படம் என்ன படம்? நீங்க
நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சத்யா மூவிஸ் வந்தது உள்ளே போன படம் வந்து இராணுவ வீரன்.
ராணுவ வீரன். Okay, super super. அதில் சிரஞ்சீவியோட கேமியோ ரோல் பற்றி பேசுவோம் சார். அந்த ஒத்தக்கன் அவர் தான் வில்லன் ரோல் பண்ணியிருப்பார் அந்த அந்த திரைப்படத்தில்.
ஆமாம்
சிரஞ்சீவி தமிழ் சினிமாக்குள்ள அந்த படத்துக்குள்ள கொண்டு வந்து அந்த படம் தான் ஃபர்ஸ்ட் அவர் வந்து என்ட்ரியான படம் அப்படின்னு சொல்லுவாங்க சார் தமிழ் சினிமாக்குள்ள. அந்த ப்ரொடக்ஷனுக்குள்ள நீங்க இன்வால்வ் ஆயிருக்கீங்க. சிரஞ்சீவி எப்படி அந்த படத்துக்குள்ள வந்தார், என்ன நடந்தது?
ஆ அது அந்த நாங்கள் பேசும்போது அப்போ வந்து அந்த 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 கேரக்டருக்கு ஒரு வந்து அக்ரெசிவான வந்து ஒரு பர்சனாலிட்டி வேணும். அவர் வந்து ரெகுலராக வந்து தம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து நம்ம வந்து ஒரு கேரக்டர் போட்டால் அது யூஸ்வலாக போயிடும் அப்படின்னு ஆரம்பி சார் ரொம்ப ஃபீல் பண்ணார். எஸ்பி முத்துராமன் சாரும் வந்து இல்லை நம்ம வேறு மாநிலத்துலேருந்து கொண்டு வரலாம் அப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தபோது தான் ரஜினி சார் தான் சஜஸ்ட் பண்ணார், நீங்கள் கேட்டு பாருங்கள், அவர் அப்கமிங் ஸ்டாரு தமிழ்நாட்டில்.
Okay. Okay.
அப்போ சென்னையில் தான் இருந்தார் Chiranjeevi sir.
Okay. Okay. Okay.
ஓகே.
டி நகரில் தான் இருந்தார்.
Okay.
மாமா ஆர்எம்பி சார் வீட்டுக்கு பின்னாடியில் தான் இருந்தார்.
Okay.
அப்போது நான் போய் சந்தித்தேன்.
Okay.
சந்தித்து அவர் கூட வந்து ரைட்டரை கூட்டிகிட்டு போய் கதையை சொல்ல சொன்னோடனே அவர் வந்து சரி தமிழில் எனக்கு ஒரு என்ட்ரி கிடைக்கட்டும்னு சொல்லி அக்செப்ட் பண்ணார் அந்த ரோல்.
ஓகே. நீங்க புரொடியூசரா கேட்ட முதல் கதை என்ன கதை?
நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கதை கேட்டது பாக்யராஜ் சார் கிட்ட.
ஓகே.
அந்த படம் தான் வந்து அந்த ஏழு நாட்கள்.
ஓ!
அந்த ஏழு நாட்கள் அந்த கதையை வந்து பாக்யராஜ் சார் வந்து நல்லா ஞாபகம் இருக்குது. அவர் வந்து வீட்டில் வந்து டூ ஹவர்ஸ் நரேட் பண்ணார்.
Okay, okay.
அப்படியே படம் பார்க்குற மாதிரியே நரேட் பண்ணார். ரொம்ப அப்பா வந்து அவர்கிட்ட தோளில் தட்டிட்டு சொன்னார், நீ வந்து பெரிய ஆளாக வருவ, நீ ஸ்ரீதர் மாதிரி வருவ அப்படின்னு எனக்கு சொன்ன ஞாபகம் எனக்கு இன்னும் மைண்டில் இருக்குது.
Okay. Super.
எதுவுமே அவ்வளோ ரொம்ப எழுதி வச்செல்லாம் வந்து ஷார்ட்லாம் வைக்கல, மைண்ட்லேயே வச்சு எடுப்போம். அந்த அனுபவம் எனக்கு புதுசாக இருந்தது. எல்லாத்தையும் வந்து பியூட்டிஃபுல்லாக எடுத்தார். ஒரு ஸ்டேஜில் கிளைமேக்ஸ்னு வரும்போது அவர் என்ன பண்ணிட்டாருன்னா நிறுத்திட்டார்.
Okay.
நிறுத்திட்டு என்ன சொன்னாருன்னா, இல்லை சார் எனக்கு இன்னமும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணணும்னு தோணுதுன்னு எங்ககிட்டலாம் சொல்லிட்டு பாரதி ராஜா சார்கிட்ட போய் ரிக்வெஸ்ட் பண்ணி அவர் எனக்கு தெரிஞ்சு I think இன்னும் ஒரு மூணு நாலு பேர் எல்லாரும் வந்து இப்போ வந்து ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு கிளைமேக்ஸை டிஸ்கஸ் பண்ணி
Okay. Okay. Okay.
அப்புறம் எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த கிளைமேக்ஸ். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. ஆனந்த் ஆனந்த் தியேட்டரில் ஓடும் போது அப்போது ஃபஸ்ட்டு ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம் தான் அது.
Okay, okay.
அந்த படம் வந்து நாங்கள் வந்து பதிமூணு லட்சம் ரூபாயில் தயாரித்தது. அப்போது அந்த படம் வந்து அந்த காலகட்டத்தில் பெரிய பெரிய படங்கள்லாம் ரிலீஸ் ஆச்சு.
Okay, okay. Okay.
Rajini sir, Kamal sir படம்லாம் பெரிய படங்கள்லாம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா சைடில் அது பாட்டுக்கே பெரிய லெவலில் ஓடிச்சு அந்த படம்.
Okay. எப்படி பொறந்த வீட்லயும் புரொடக்ஷன், புகுந்த வீடும் புரொடக்ஷன். அப்பா கிட்ட இருந்து, மாமா கிட்ட இருந்தும் புரொடக்ஷன்ல என்ன கத்துக்கிட்டீங்க சார்? என்ன சொன்னாங்க உங்ககிட்ட நீங்க நீங்க சத்யஜோதிக்கு வரும்போது?
நான் வந்து ப்ரொடக்ஷன் வந்து ஃபுல்லாக கற்றுக்கிட்டதுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்கள் ஃபாதரில் ஆர்எம்பி சார்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன்.
அது Okay, okay.
To be எப்படி வந்து ஒரு நல்ல தயாரிப்பாளராக இருக்கிறதுங்கிறது வந்து நான் அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். ஒவ்வொரு ஸ்டெப்புமே நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன்.
ஆர்எம்பி சார் என்ன எ எதெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு கதைய ஓகே பண்ணுவார் சார்? நீங்க அவர் படத்த எல்லா படமும் பெரிய ஹிட் சார். மூன்று முகமா இருக்கட்டும். நீங்க பாட்ஷா வரைக்கும் அது போயிட்டே இருக்கலாம். என்ன என்ன பேசிஸ்ல ஒரு கதைய
அவர் வந்து என்னன்னா சி இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, நான் வந்து மூன்று முகம்னு எடுத்துக்கோங்களேன்.
ஓ! சரி. ஓகே.
எனக்கு வந்து பீட்டர் செல்வகுமார் அறிமுகப்படுத்தினது வந்து ஏஎல்எஸ் நாச்சியப்பன் தான் வந்து இது மாதிரி அவர்கிட்ட ஒரு கதை இருக்குன்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு.
சரிங்க. சரி.
அப்புறம் எங்கள் ஆஃபீஸில் வந்து பழனியப்பன் ஒருத்தர் வேலை செஞ்சிட்ருக்காரு சத்யா மூவிஸில், அவருக்கும் தெரிஞ்சவர்.
சரி. ஓகே.
கூப்பிட்டு வந்து என்கிட்ட ஃபஸ்ட்டு சொன்னாங்க.
ஓகே.
ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து மாமாட்ட போய் சொன்னேன்.
ஓகே.
அவர் இது மாதிரி நல்ல கதை சொல்கிறாருன்னு அவர் கதையை அவர் எப்போயுமே அவர் என்ன பண்ணுவாருன்னா, அப்போது சத்யா மூவிஸ் கதை இலாக்கான்னு ஒன்று வச்சுருந்தார்.
வச்சிருப்பாரு. ஓகே.
கூட சீனியர் ரைட்டர்ஸு, கவிஞர்கள் அந்த மாதிரி எல்லாருமே இருப்பாங்க.
யார் யாரெல்லாம் இருந்தாங்க சார் அந்த எல்லா
எனக்கு இன்னைக்கு ஜெகதீசன் சார் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது.
Okay.
Ponnurangam sir இருந்தார்.
Okay.
நான் பொ நான் பொன்னுரங்கம் சார், அந்த மாதிரிலாம் நல்ல சீனியர் ரைட்டர்ஸ் எல்லாருமே இருந்தாங்க.
Okay. Okay.
அதே மாதிரி யங்ஸ்டர்ஸும் வச்சுக்குவார் அவர், எங்களையும் உட்கார வச்சுக்குவார்.
Okay. Okay. Okay.
அந்த கதையை கேட்ட உடனே வந்து ஆர்எம்வி சார் வந்து டக்குன்னு வந்து ரஜினி சாருக்கு இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவரும் வந்து மூணு வேஷம் வந்து பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிவிட்டு என்னை வந்து தான் போய் பேச சொன்னார்.
பண்ணு.
நான் தான் போய் ரஜினி சார்கிட்ட பேசினேன். இந்த மாதிரி ஒரு நல்ல கதை, மாமா வந்து ஓகே பண்ணியிருக்காரு, உங்களை கேட்க சொன்னாருன்னு.
ஓகே. ஓகே. மூன்று ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்தப்ப அந்த ஓல்டு கேரக்டர் இருக்குல்ல சார், போலீஸ்காரன் கேரக்டர், அந்த கேரக்டர் பார்த்தப்ப உங்களுக்கு என்ன, எங்களுக்கு இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அது வந்து life life time character sir ரஜினிக்கு, நமக்கும் அப்படி தான் கொண்டாடிட்டே இருக்கோம்.
ஆ.
அந்த அலெக்சாண்டர் கேரக்டர் அது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு சார்?
எங்களுக்கு ஷூட்டிங் அப்போவே வந்து ரொம்ப ஆமாம் சார்.
அந்த கூஸ் பம்ப்ஸ்.
ஏன்னா அவர் ரஜினி சார் என்னன்னா அவர்கிட்ட வந்து அந்த கேரக்டரில் இன்வால்வ் ஆகிட்டார். அப்போது இன்வால்வ் ஆனதுனால ஒரு எவ்ரி டீட்டெயில், ஃபார் எக்ஸாம்பிள் அவருக்கு அந்த டிஃப்ரெண்ட் லுக் வரணும்னு ஒரு டென்டிஸ்ட் கிட்ட தான் போயிட்டு ட்ரையல்லாம் எடுத்து உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணி என்னமெல்லாம் பண்ண லுக்கு இன்னும் டிஃப்ரெண்ட்டாலாம் பண்ணார்.
ஓகே. ஓகே. ஓகே.
அதே மாதிரி என்ன பண்ணாருன்னா டைலாக் லென்த்தி டைலாக் எழுதுவார் இவர் பீட்டர் செல்வகுமார்.
Peter Selva. Okay.
அது அந்த படத்தில் டைலாக் ரொம்ப நல்லா இருக்கும்.
Okay.
அது பர்டிகுலர்லி செந்தாமரை அண்ட் ரஜினி சார் பேசுகிற இடம்லாம் ஆமாம், அது அந்த டைலாக்கெல்லாம் வந்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது.
அவங்க இருக்கிறது. எந்த பக்கம் உரசுனாலும் தீ பிடிக்கும் அப்படின்னு.
ரஜினி சாரோட கமிட்மெண்ட். அப்போது ஷார்ட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜெகநாதன் தான் டைரக்டர். அவர் சொல்லுவார், சார் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், நான் இந்த ஷார்ட் எடுத்துக்கிறேன்னு. அவர் நேராக ட்ரெஸ்ஸிங் ரூமில் போய் டைலாக்கை திருப்பி திருப்பி மெமரைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார்.
ஓகே.
ஆமாங்க. அண்ட் பண்ணிவிட்டு ஒரு தடவை வந்து அவரோட மேக்கப் மேன் சுந்தர்ராஜன் நினைக்கிறேன், கூப்பிட்டு என்னைய வந்து கூப்பிட்டாரு.
ம்.
நான் உள்ளே போனோன்னே என்கிட்ட பேப்பரை கொடுத்துட்டு அதே அந்த இன்ஸ்பெ அந்த இன்ஸ்பெக்டர் கேரக்டர் அந்த டைலாக்கை ஃபுல்லாக நைன் பேஜஸோ டென் பேஜஸோ சார் ஃபுல்லாக ரிப்பீட்டாக சொன்னார் சார்.
ஓ!
அந்த அந்த ஆ First time நான் கேட்குறேன் நான், ஏன்னா அதான் எடுக்க போகிறாங்க.
ஃபர்ஸ்ட்டு கேட்டது நீங்க தான். Okay.
அப்போது Sathya ஸ்டுடியோஸில் எடுத்தோம் அந்த அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வந்து பேசுகிறது.
Okay. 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 Police station பேசுறேன்.